இப்போ நாம சமையல்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தக்காளி வச்சு கெட்டு போகாத அளவுக்கு இந்த ஒரு வாரம் ரெண்டு வாரம் வச்சுனாலும் நீங்க சாப்பிடலாம், கெட்டு போகாது. அந்த அளவுக்கு ஊறுகாய் மாதிரி மெத்தட்ல நம்ம அந்த தக்காளி பழம் வச்சு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு கிலோ தக்காளி எடுத்துக்கலாம். ஒரு கிலோ நாட்டு தக்காளி எடுத்துக்கோங்க. அது கழுவி சுத்தம் பண்ணி வச்சிருக்கோம். அதுக்கு இருபத்தி அஞ்சு காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கோம். இந்த காஞ்ச மிளகாயை நீங்க சுடு தண்ணி ஊற்றி ஊற வச்சிருங்க. இது மூடி வச்சிடலாம், இது ஊறி ஊறட்டும். இப்போ தக்காளியை நாம ஒரு தக்காளியை நாலு நாலு பீஸா அரிஞ்சு இதில் சேர்த்துடலாம். இதை இப்போ நம்ம தக்காளியை கட் பண்ணிட்டோம். இதை நம்ம அடுப்பில் கடாய் வச்சு அதில் சேர்த்துடலாம். இதில் நம்ம கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்கல, தக்காளி சேர்த்தாச்சு. இப்போ இதில் ஒரு இந்த அளவுக்கு இஞ்சி எடுத்துக்கோங்க. அதை இதோட சேர்ந்து வேக வச்சிடலாம். ஒரு அஞ்சு பச்சை மிளகாய் இதோட சேர்த்துடலாம். இது நல்லா வேகட்டும். இதுலேயே தண்ணி இருக்கு இல்லையா? இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம இதில் கல் உப்பு சேர்த்துக்கலாம். இதில் கல் உப்பு சேர்த்துடலாம். இந்த கல் உப்பு நம்ம போட்டிருக்கோம் இல்லையா, இந்த பதத்திலே தான் அது வெந்துடும். இப்போ இந்த தக்காளி, பச்சை மிளகாய், இஞ்சி, கல் உப்பு போட்டோம் இல்லையா, அது நல்லா வெந்துட்டு இருக்கு. நல்லா வேகட்டும். அடுத்து நாம என்ன வறுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுக்கு இப்போ நாம ஒரு பத்து கிராம் வெந்தயம் எடுத்துருக்கோம். இதை நல்லா வறுக்க போறோம். ஒரு பத்து கிராம் கடுகு எடுத்துருக்கோம். இது ரெண்டையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இதை நல்லா வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். நல்லா ப்ரௌனாக வந்துருச்சு. கடுகு நல்லா வெடிக்குது. இந்த ஸ்டேஜில் நாம ஆஃப் பண்ணிடலாம். இது நல்லா வேகட்டும். இப்போ முக்கால் பதம் நல்லா வெந்திருக்கு. இதை நம்ம அப்படியே இறக்கி ஆற வச்சிடலாம். இப்போ நம்ம கடுகும் வெந்தயமும் வறுத்து வச்சிருந்தோம் இல்லையா, அதை நுணுக்கிட்டு வந்துட்டோம். இதை நம்ம தனியாக போட்டு வச்சுக்கலாம். நல்லா கமகமகமன்னு வாடையாக இருக்கும். இப்போ நம்ம ஊற வச்சிருந்தோம் இல்லையா, அந்த மிளகாவையும் காஞ்ச மிளகாயும் இப்போ இதில் அரைச்சிட்டு வந்துடலாம். நம்ம காஞ்ச மிளகாயை சுடு தண்ணியில் ஊற வச்சிருந்தோம், அதையும் இப்போ அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டோம். இதுவும் இருக்கட்டும். இப்போ இதில் தக்காளி, பச்சை மிளகாய், இஞ்சி நம்ம வேக வச்சிருந்தோம் இல்லையா, இப்போ இது நல்லா ஆறி இருக்கு. இதையும் நம்ம அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். இதே நீங்கள் கிரைண்டர்லையும் போடலாம். இப்போ நம்ம மிக்சியில் போட்டு எடுத்துக்கலாம். கிரைண்டரில் போட்டால் இன்னும் நல்லா ருசியாக இருக்கும். இப்போ நம்ம இந்த தக்காளி அரைச்சிட்டு வந்துட்டோம். இதில் எதுவுமே நம்ம தண்ணியே சேர்க்கலை. அப்படியே தண்ணி சேர்த்தாலும் நீங்கள் சுடு தண்ணி தான் சேர்க்கணும். இப்போ இந்த இஞ்சியோட ஃப்ளேவர் ரொம்ப நல்லா இருக்குது. இந்த பிஞ்சு இஞ்சா நீங்கள் சேர்த்துக்கணும். இப்போ இதே இருக்கட்டும், அரைச்சிட்டு வந்துட்டோம். இப்போ நம்ம ஒரு இருபது பூண்டு உரிச்சு வச்சுருக்கோம். அதை நம்ம நல்லா நசுக்கி எடுத்துக்கலாம். இப்போ பூண்டை நம்ம நல்லா நசுக்கி வச்சுருக்கோம். இப்போ ஃபைனலாக நம்ம தாளிச்சு விட்டுறலாம்.
இதுக்கு முக்கியமாக நீங்கள் தாளிக்கிறதுக்கு சுத்தமான செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் நிறைய சேர்த்துக்கலாம். இதுக்கு ஃபுல்லாக நல்லெண்ணெய் தான் சேர்க்கணும், மற்ற எந்த எண்ணெயும் சரியாக நல்லா இருக்காது. நம்ம ஒரு கிலோ தக்காளிக்கு அதாவது கால் லிட்டர் எண்ணெய் நீங்கள் எடுத்துக்கலாம், அல்லது இரநூறு எடுத்துக்கலாம். எண்ணெய் ரொம்ப முக்கியம். அதுவும் செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய் தான் எடுக்கணும். இதில் நம்ம இந்த பூண்டு போட்டு பொரிச்சிடலாம். நசுக்கி வச்சுருக்கோம் இல்லையா, இந்த பூண்டு பற்களை நம்ம தாளிச்சிடலாம். இது நல்லா வேகட்டும். இந்த பூண்டு எண்ணெயில் நல்லா வெந்துடணும். உங்களுக்கு அது சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இது பூண்டு கொஞ்சம் ஹெல்த்தியானது, ஹெல்த்தியாகவும் இருக்கும் இல்லையா. இப்போ பூண்டு நல்லா வெந்துருச்சு. இதில் நம்ம இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம கருவேப்பிலை சேர்த்துட்டோம், பூண்டு சேர்த்துட்டோம். இப்போ நம்ம இந்த பொடி சேர்த்துக்கலாம். வெந்தயமும் கடுகும் அரைச்சி வச்சிருந்தோம் இல்லையா, அந்த பொடியை சேர்த்துக்கலாம். இது நல்லா ஃப்ரை ஆகட்டும். நல்ல ஒரு ஃப்ளேவர் வருது சூப்பரான. இதுக்கு அடுத்து நம்ம அரைச்சி வச்சிருந்த தக்காளி விழுதுகளை சேர்த்துடலாம். இப்போ தக்காளி சேர்த்துட்டோம். தக்காளி நல்லா வேகட்டும். இதில் இது எதுக்காக நம்ம நல்லெண்ணெய் சேர்க்க சொல்கிறோம் அப்படின்னா, நம்ம இதில் நிறைய ஆயில் போடுறோம் இல்லையா, அதனால நல்லெண்ணெய் உடம்புக்கு நல்லாயிருக்கும். மற்ற ஆயில் நம்ம சேர்க்கறது அவ்வளோவா நல்லா இருக்காது. இப்போ தக்காளி சேர்த்துட்டோம். இப்போ வந்து காஞ்ச மிளகாய் நம்ம அரைச்சி வச்சிருக்கோம் இல்லையா, அந்த விழுதுகளை சேர்த்துடலாம். இப்போ நம்ம காஞ்ச மிளகாய் அரைச்சி வச்சோம், அந்த விழுதையும் நம்ம சேர்த்துட்டோம். இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிக்கணும். இப்போ இது நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு இது நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம லாஸ்ட்டில் என்ன போடணும் அப்படிங்கிறத பார்ப்போம். இது நல்லா கொதிக்கட்டும். இதுக்கு இப்போ நூறு கிராம் நம்ம புளி எடுத்து கரைச்சி வச்சிருக்கோம் சுடு தண்ணியில். அதை இப்போ இதோட சேர்த்துக்கலாம். மெஷர்மெண்ட்டு நம்ம இப்போ இதில் சொன்னோம் இல்லையா, இதே அளவு நீங்கள் சேர்த்துக்கலாம். கல் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாம் நம்ம போட்டாச்சு. இப்போ ஃபைனலாக நம்ம பெருங்காய பொடி சேர்த்துடலாம். கட்டி பெருங்காயம் இருந்ததுன்னா நீங்கள் ஃப்ரை பண்ணி அதை பொடி பண்ணி போட்டுக்கலாம். இது கொஞ்சமாக பெருங்காயமும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா கொதிக்கணும். இது நல்லா கொதிக்கட்டும். கொதித்து வத்தி வந்த உடனே நம்ம பார்க்கலாம்.
A few moments later.
இப்போ இது நல்லா நல்லா கொதிச்சு நல்ல ஒரு பதத்துக்கு வந்துருச்சு. இது நல்லா ஆறின உடனே நாம பாட்டில் எடுத்து போட்டு வச்சிடலாம். இதே மாதிரி நீங்கள் சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னா நல்ல லாபம் கிடைக்கும். சூப்பராக செஞ்சுட்டோம். இதே மாதிரி நீங்கள் பாட்டிலில் போட்டு வச்சுக்கலாம். டப்பாவில் ஃப்ரிட்ஜில் நீங்கள் வச்சுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் வீட்டிலையே தக்காளியில் ஈஸியான முறையில் நல்லா ஸ்ட்ரென்த்தாக பண்ணி கொடுத்தீங்கன்னா யார் வேணாலும் வாங்கி சாப்பிடுவாங்க. உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள்.